மயிலாடுதுறையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான மற்றும் குறுவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று பதக்கங்களை குவித்த மாணவர்களுக்கு தருமபுரம் ஆதீனம் பாராட்டு அருளாசி வழங்கினார். மயிலாடுதுறையில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் குறுவட்ட மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான கூடைப்பந்து, கைப்பந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் ஐம்பது பேர் பங்கேற்ற நிலையில் நாற்பத்தி இரண்டு மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். அது மட்டுமின்றி குறுவட்ட அளவில் நடைபெற்ற கோகோ, வளைகோல் பந்து, கைப்பந்து, இறகுப்பந்து, தடகள போட்டி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் நானூறு மாணவ மற்றும் மாணவிகள் பங்கேற்ற நிலையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் எழுபதற்கும் மேற்பட்ட பதக்கங்களை வென்று குவித்துள்ளனர். இதனையடுத்து வெற்றி பெற்ற மாணவர்கள் இன்றும் தருமபுரம் ஆதீனம் மடத்தில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகளை நேரில் சந்தித்தனர். பின்னர் மாணவர்களை பாராட்டி குருமகா சன்னிதானம் அருளாசி வழங்கினார். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.